இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல உங்களது தோஷங்கள் பாவங்கள் தீர்ந்து வீட்டில் செல்வம் பெருக அரச இலை தீபத்தை ஏற்றி எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதற்கான பதிவு மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அவை உங்களிடம் நிலைத்திருக்க அதிர்ஷ்டம் என்பது இருக்க வேண்டும். சிலருக்கு வருமானம் வருவதிலேயே பிரச்சனையாக இருக்கும். சிலருக்கு எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் செலவுகளும் வந்து கொண்டிருக்கும். அதிலும் சிலருக்கு வாங்கிய கடன்களை அடைப்பது என்பதே முடியாமல் இருக்கும். இவ்வாறு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கதான் செய்கின்றன. இதற்கான காரணங்கள் அவர்களுக்கு இருக்கும் தோஷங்களும் அல்லது அவர்கள் அறியாமல் செய்த பாவங்களின் விளைவாகவும் இருக்கலாம். இவ்வாறான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கி வீட்டில் செல்வத்தை நிலைக்க செய்ய அரச இலை தீபத்தை ஏற்றி வர நல்ல பலன் கிடைக்கும். அரச இலை தீபத்தை எவ்வாறு ஏற்றலாம் என்று தெரிந்து கொள்வோமா? பெரும்பாலும் பல கோவில்களில் அரச மரம் இருப்பதையும் அதன் அடியில் பிள்ளையார் இருப்பதையும் பார்த்திருப்பீர்கள். அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் பிள்ளையாரை தொழுவதினால் கிடைக்கும் பலன்கள் பல மடங்களாக இருக்கும் என பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அரச மரத்தில் முப்பெரும் கடவுள்கள் வாசம் செய்வதாலே அதற்கு அடியில் அமைந்திருக்கும் விநாயகரை பூஜை செய்ய நல்ல பலன் கிடைக்கின்றது. அரச மரத்தின் வேர் பகுதியில் பிரம்மனும் நடுப்பகுதியில் விஷ்ணு பகவானும் மேற்புறமுள்ள இலை பகுதியில் சிவனும் இருப்பதாக ஐதீகம். இவ்வளவு சிறப்புமிக்க அரச மரத்தின் இலையை தோரணமாக செய்து நிலை வாசல் படியில் கட்டினால் உங்களது கடன்கள் விரைவில் தீர்ந்து நன்மை உண்டாகும். அரச மரத்தின் இலையை சனிக்கிழமை அன்று பறித்து சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தாம்பூல தட்டில் அரச இலையின் காம்பு பகுதி கடவுளை பார்த்தவாறும் அதன் நுனி பகுதி உங்களை பார்த்தவாறும் அமைத்துக் கொண்டு அதன் பின் ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அரச இலையின் மீது வைத்து விட வேண்டும். பின்னர் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி பச்சை நிறத்தில் திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் எரிவது அரச இலையின் காம்பு பகுதியை பார்த்தவாறே இருக்க வேண்டும். அரச மரத்தின் இலைகளை சனிக்கிழமை மட்டும்தான் பறிக்க வேண்டும். மற்ற எந்த நாட்களில் பறிப்பது என்பது நன்மையை தராது. இந்த அரச இலை தீபத்தை 16 வாரங்கள் தொடர்ந்து ஏற்றி வர உங்கள் பாவங்கள் தோஷங்கள் தீர்ந்து வளமான வாழ்வினை பெற முடியும். சனிக்கிழமை தொடங்கிய இந்த பூஜையை தொடர்ந்து 48 நாட்கள் ஏற்றி வர உங்கள் கடன்கள் விரைவாக குறைய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு கிழமைகளை பிறந்தவர்களுக்கென்று ஒவ்வொரு எண்ணிக்கையில் இந்த அரச இலை தீபத்தை ஏற்றி வர சிறந்த பலனை உண்டாக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளை பிறந்தவர்கள் 12 அரச இலைகள் வைத்து 12 தீபங்கள் ஏற்ற வேண்டும். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் 3 அரச இலைகள் வைத்து 3 தீபங்கள் ஏற்ற வேண்டும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் 2 அரச இலைகள் வைத்து 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் 3 அரச இலைகள் வைத்து 3 தீபங்கள் ஏற்ற வேண்டும். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் 5 அரச இலைகள் வைத்து 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் 6 அரச இலைகள் வைத்து 6 தீபங்கள் ஏற்ற வேண்டும். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் 9 அரச இலைகள் வைத்து 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். மும்மூர்த்திகள் வாசம் செய்யும் அரச இலை வைத்து தீபம் ஏற்றி வர அவர்கள் மூவரின் அருளும் முழுவதுமாக கிடைத்து உங்கள் பாவங்கள் தோஷங்கள் தீர்த்து உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும் என்று கூறி இந்த ஆன்மீக பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.